பார்க்கிங்கில் பதுங்கியிருந்த சிறுத்தை பிடிபட்டது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். திருப்பத்தூரில் கார் பார்க்கிங்கில் பதுங்கியிருந்த சிறுத்தை பிடிபட்டது.
வீட்டிலிருந்து தாவிய சிறுத்தையானது அருகே உள்ள மேரி ஆலப்புறம் பள்ளி வளாகத்தில் நேற்று புகுந்தது. அங்கிருந்து பார்த்தோம் என்றால் அங்கு வந்து அதாவது அவர் வந்து தொழிலாளி ஒருவரை வந்து அது வந்து தாக்கியது. பார்த்தோம்னா அதன் பிறகு அங்கிருந்து சென்ற சிறுத்தையானது அங்கே அருகில் இருந்த கார் பார்க்கிங்கில் நேற்று நுழைந்துள்ளது. அங்கு 5 பேர் வந்து அது வந்து காரிலே சிக்கிக் கொண்ட நிலையில் அப்ப பல்வேறு போராட்டங்களுக்கு பின்னர் அவர்களை வந்து மீட்டனர். பார்த்தோம்னால் அந்த இது குறித்து சம்பவம் அறிந்த மாவட்ட ஆட்சியர் மற்றும் வனத்துறையினர் ஆகியோர் வந்து சம்பவ இடத்துக்கு சென்றனர். மேலும் வந்து அதாவது சிறுத்தைக்கு பிடிப்பதற்காக பார்த்தோம்னா கிருஷ்ணகிரி, ஓசூர் உள்ளிட்ட பகுதிக்கு வந்து 50க்கும் மேற்பட்ட வனத்துறையினர் வந்து சம்பவ இடத்துக்கு வந்தனர். இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம் என்று பார்க்க வேண்டும் என்றால், இது வந்து திருப்பத்தூரில் வந்து மைய பகுதியில் உள்ளது. இந்த பார்த்தோம்னா இந்த பள்ளியும் அந்த கார் பார்க்கிங்கும். ஆனால் இது வந்து எப்படி வந்தது என்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாக உள்ளது. இங்கு வனப்பகுதிக்கும் இந்த அதாவது வந்து சிறுத்தை இடத்திற்கும் கிட்டத்தட்ட 30 கிலோமீட்டருக்கு மேலே உள்ள இடத்தில் எப்படி வந்தது என்பது ஒரு கேள்விக்குறியாக உள்ளது. மேலும் இது வந்து அதாவது வந்து சிறுத்தை எப்படி வந்தது, இது வந்து எங்கிருந்து வரவேற்பட்டது என்பது குறித்து பல்வேறு கோணங்களில் வந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மோகன்.
தங்களின் முழுமையான விவரங்களுக்கு நன்றி செந்தில்.